தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய இன்று புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக சங்கத்தினுடைய ஐம்பதாம் ஆண்டு பொன் விழா ஆண்டு இந்த பொன் விழா நிகழ்ச்சியிலே தலைவர் சாகுலமி தலைமையிலே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் குறிப்பாக மாண்மிகு நிதி தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்போடு இணைந்த மாவட்டமான புதுக்கோட்டை வர்த்தக சங்கத்தினுடைய ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாண்டு நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய தலைவர் சாகுல் அமது தலைமையிலே பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் குறிப்பாக மாண்புமிகு துணை முதலமைச்சராக பதவியேற்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரோடு பொறுப்பேற்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும் தமிழ்நாடு வணிக சுடைய பேரமைப்பின் சார்பாக உள்ள மார்ந்த மனமார்ந்த வாழ்த்துதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போன்று கட்டிட வரி உயர்வு ஏற்கனவே உயர்த்திய வரியை ஜீரணிக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்க வேளையில் மீண்டும் ஆறு சதவீதம் பனிரெண்டு சதவீதம் உயர்வை ஏற்க முடியாது அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம் அதேபோன்று தம் சென்னையில் தமிழகம் முழுவதும் கட்டிட வரி விதிப்புக்கு பின்னால் லைசென்ஸ் உரிமம் கட்டணம் மிக அதிகமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது அதை சீரமைக்கப்பட வேண்டும் மாவட்ட வாரியாக குப்பை வரி தொழில் வரி ஒவ்வொரு மாவட்டத்திற்கு ஏற்ப அவர்கள் அதிகமான கட்டணத்தை வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே வணிகர் மத்தியிலே கடுமையான ஒரு அதிருப்தி அதிருப்தியான நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது இதை நிறைவு செய்வதற்கு மாண்மீக முதலமைச்சர் அவர்களை நாங்கள் விரைவாக சந்திக்க இருக்கிறோம் சந்திக்கின்ற பொழுது இதுபோன்ற சட்ட விதிகளை கட்டாயமாக திரும்ப பெற்றுக்கொண்டு வரி விகிதம் எந்தெந்த மாவட்டத்திற்கு என்ன என்பதை உறுதியோடு தெரிவித்துவிட வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு அரசு துறை அதிகாரிகளும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வசதிக்கு ஏற்ப கட்டண உயர்வு மிக கடுமையாக இருக்கிறது இந்த நிலை தொடர்மையானால் விலைவாசி உயர்வு கடுமையாக உயரும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்ளுகிறேன் ஆன்லைன் இது வந்து ரொம்ப தமிழக மத்திய வந்து நம்ம வந்து நடவடிக்கை மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களை ஒரு இருபது நாளைக்கு முன்பு டெல்லியிலே நேரடியாக சந்தித்து இது சம்பந்தமாக ஆன்லைன் வர்த்தகத்தின் ஊடகத்தினுடைய பிரச்சனை கார்ப்ரேட் கம்பெனியுடைய பிரச்சனை இதனால் சிங்கிள் விண்டோ கடைகள் பல லட்ச கடைகள் காலி செய்யக்கூடிய நிலை ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கின்ற உணர்வுகளை உணர்த்துகின்ற வகையில் நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறோம் அதன் பிறகுதான் மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் பி எஸ் கோயல் அவர்கள் வர்த்தகத்துறை அமைச்சர் இந்த ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக பத்து கோடி வணிகர்கள் காணாமல் போய் விடுவார்கள் என்பதை அதிர்ச்சி தகவலை தந்திருக்கிறார்கள் ஆகவே வெகு விரைவில் பாரத பிரதமர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம் ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை தர வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்த இருக்கிறோம் அங்கு பிரதமரை சந்தித்தவுடன் மாண்மீகம் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இது மாநில வாரியாக அனைத்து வணிக சங்க நிர்வாகிகளும் அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிட இருக்கிறோம் அப்படி தீர்ப்பு எழுதப்படவில்லை என்று சொன்னால் இன்று இந்தியாவில் இருக்கின்ற முப்பத்தி ஏழு கோடிக்கு உள்ள வணிகர் குடும்பங்கள் சிதைந்து போய்விடுவார்கள் சாமானிய வணிகர்களை பாதுகாக்கவே முடியாது அந்த நிலை ஏற்பட்டால் அரசுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுவிடும் இந்த அதிர்ச்சி தகவலை மாண்புமிகு மத்திய அமைச்சர் பி எஸ் கோயல் அவர்களை தந்திருக்கிறார்கள் ஆகவே இது உடனடியாக கலந்து ஆய்வு செய்து சாமானிய வணிகர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்த இருக்கிறோம் பில்டிங் வச்சிருக்கவங்களாம் வச்சுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்குது இதை மா தமிழக அரசுக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கிற வகையில அதாவது நல்ல கவனத்தை இருக்கிற வகையில உங்களுக்கு போராட்டம் கட்டாயமாக அதாவது முதல்ல முதலமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிட இருக்கிறோம் எங்கள் திறவி தீர்வு ஏற்படவில்லை என்று சொன்னால் தமிழகம் தழுவிய போராட்டத்தை எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை என்ற உணர்வை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் நாங்கள் ஏற்கனவே முதலமைச்சரிடத்திலே பல்வேறு கோரிக்கையில் தந்திருக்கிறோம் குறிப்பாக மின்சார கட்டணம் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை வசூலிப்பதை மாதம் ஒரு முறையாக உடனடியாக ஆக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் கட்டண விகிதத்தை குறைக்கப்பட வேண்டும் என்று அதே போன்று மின் அழுத்தம் என்பது குறித்த நேரத்தில் கடுமையாக உயர்வு இருக்கிறது பல்வேறு இருக்கு அதையும் திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் ஆகவே எங்களுடைய போராட்ட தேதி எங்களுடைய தமிழ்நாடு மனிதபுறை பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு இதை திரும்பப் பெறவில்லை என்று சொன்னால் போராட்ட தேதி அன்று அறிவிக்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறார் லஞ்சம் என்பது நீ பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வியாபாரிகள் மத்தியிலே இந்த உணவு பாதுகாப்பு துறையாக இருக்கட்டும் வணிக இருக்கட்டும் நல்ல அதிகாரிகள் ஒரு சிலர் இருக்காங்க அதில் மாற்றுக்கடுத்தால் தவறான அதிகாரிகள் சட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு லஞ்சம் வாங்குவதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது அந்த நிலை தொடருமானால் அதுபோன்ற அதிகாரிகள் மீது எழுத்துப்பூர்வமாக புகார் மனு கொடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக பேரமைப்பு மிக உறுதியாக இருக்கு என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன் இல்லை நாங்களும் பல்வேறு மாவட்டங்களிலே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி அதனுடைய முயற்சி எடுத்திருக்கிறோம் இப்போ நாங்களே அரசு இடத்துல இருக்கிறோம் லைசன்ஸ் கொடுப்பதற்கு முன்பாகவே இந்த வரைபடத்தில் போட்டோ எடுத்து காட்டப்பட வேண்டும் ஏன்னா நீங்கள் உள்நாட்டு வணிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா தமிழில் தான் பேர் வச்சிருப்பாங்க கார்ப்பரேட் கம்பெனிகள் தான் உடனடி ஆங்கிலத்தில் வச்சுருக்கிறாங்க அதை தாண்டி ஹிந்தியில் வைக்க தொடங்கி இருக்கிறாங்க இதை அரசும் எங்களோடு கைகோர்த்து செய்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அதற்கு முழு ஆதரவு தமிழ்நாடு வணிகத்துறை பேரவைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது அதே போன்று அரசு இப்போ பிடி சிகரெட் எடுக்கப்பட வேண்டும் என்ற எல்லா கடைகளையும் எடுத்தார்கள் இது ஒரு நாள் முன்பே அந்த அரசு துறை அதிகாரிகள் அந்த பதிலுள்ள வியாபாரிகளை அழைத்து ஆலோசனை சொல்லி இது நிலைப்பாடு இருக்கிறது கடன் வாங்கி நீங்கள் வைத்திருக்கின்ற பொருளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த நூறு மீட்டர் தொலைவில் விற்பனை செய்யக்கூடாது என்பதே மிக உறுதியாக நாங்கள் இருக்கிறோம் அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பது அரசு இடத்துல முறையிடுகின்றோம் இந்த காவல்துறை அதிகாரிகள் உண்மையிலேயே இந்த போதைப் பொருட்கள் யார் வைத்திருந்தாலும்

நாங்கள் கொடி வைத்திருக்கிறோமே தவிர எங்களுடைய அடையாளம்தான் கொடி நாங்கள் அரசியலுக்கு வர மாட்டோம் ஆனால் அழுத்தம் என்பது வணிகர்களுக்கு சட்டம் போடுகின்ற பொழுது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் வணிகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் எங்களையும் அழைத்து கொண்டு சட்டம் வடிவமைக்கப்பட வேண்டும் என்பது பல்வேறு அடிமைத்தனமாகவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அந்த நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அழுத்தம் என்று சொல்லுகிறோம் அழுத்தம் என்பது வாக்கு வங்கியும் எங்களிடத்தில் இருக்கிறது அதுல மாற்று அல்ல வாக்கு வங்கி ஓசை இல்லாமல் எந்த பக்கம் நகர்வு நகர வேண்டும் என்பதும் எங்களுக்கு தெரியும் அதை மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய தலைமையும் அரசியல் ரீதியான முடிவெடுக்கின்ற பொழுது சட்ட ரீதியான முடிவெடுக்கின்ற பொழுது வணிகர்களையும் அழைத்து ஆலோசனை பெற வேண்டும் நிதியமைச்சர் தெரிவிக்கிற குற்றச்சாட்டு அதாவது தமிழ்நாடு வணிக சக பேரவை மிக தெளிவாக இருக்கிறது மரியாதைக்குரிய நிதியமைச்சர் இடத்திலே ஆய்வுக் கூட்டத்திலே பேசிய வார்த்தையை அழைத்து மன்னிப்பு கேட்டார்கள் என்பது ஒரு பக்கம் சொன்னாலும் கூட இன்னொரு தகவல் எங்களுக்கு வருவது அவர்தான் தான் வந்தார் எங்களோடு கலந்து பேசின தகவல் இருக்கிறது ஆகவே தான் தமிழ்நாடு வணிக சூழல் பேரமைப்பு மிக தெளிவாக ஒரு அறிக்கை தந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க அதாவது இதை யாரும் அரசியலாக்கப்பட வேண்டாம் இது போன்ற தனி ஒரு வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்படுமே ஆனால் அவர்களை மிரட்டுவார்கள் ஆனால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு போராட்ட களம் காணும் என்பதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிறோம் எந்த வியாபாரியை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் இல்ல நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க மரியாதைக்குரிய அதனுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அண்ணாமலையார் அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து ஒரு ஸ்டேட்மெண்டை கொடுத்தாங்க அதன் பிறகு இந்த அகில இந்திய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க அப்படி வருகின்ற பொழுது அது அரசியலாக மாறிவிடும் என்பதை அச்ச உணர்வோடு தான் அரசியலாக்கப்பட வேண்டாம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம் தமிழ்நாடு மிக தெளிவாக தெரியும் தெரியும் இல்லை அதாவது இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க எல்லாரும் கருத்துக்களுக்கும் நாங்கள் பதில் சொல்ல முடியாது நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அது அன்னபூர்ணா சீனிவாசனாக இருந்தாலும் சாமானிய ஒரு சுப்பன் ஒரு சின்ன டீ கடை பட்டீக்கடையாக இருந்தாலும் சரி அவருக்கும் பாதிப்பு என்று சொல்லி அரசு துறை மூலமாகவே மிரட்டல் ஆனால் அதையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக பலம் அதிகமாக சொல்லி அல்ல அதாவது ஊடகத்தை விட வர்த்தகருடைய பலம் என்பது நேரடியாக வாடிக்கையாளர் சந்திப்பவர்கள் நாங்கள் இப்போ நீங்கள் தொலைக்காட்சி மூலமாக பார்ப்பது என்று இந்த யூடியூப் சேனல் மூலமாக பார்ப்பது என்பது ஒன்பது பத்திரிகை படிப்பது ஒன்பது நாங்கள் அதை மாற்றி நாங்களே ஒரு அம்மா வர்றாங்கன்னா கடைக்கு வாடிக்கையால் வருகின்ற பொழுது அம்மா பாய் இவ்வளோ விலகாசி கூடியிருக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்களா அப்படி நாங்கள் திருப்பி கேட்போம் இது இந்த நிலை என்பது எங்களால் முடியும் மீடியாவுக்கு நாங்கள் சவால் விட மாட்டோம் அரசுக்கு சவால் விடலை எங்களுடைய பூர்வத்தை உள்ள குமரலை நாங்கள் வெளிப்படுத்துறோம் நிலைப்பாடு எங்கள் இருக்கிறது வரக்கூடாது என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் முன்னுதாரணம் சொல்றோம் அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோரிக்கைகள் வச்சிருக்கோம் ஒரு ஐந்து ஆறு கோரிக்கை நிறைவேற்றி இருக்காங்க இந்த சமீபத்திலே ஒரு வருஷம் லைசென்ஸ் என்பதை மூன்றாண்டுக்கு ஒரு முறையாக நாங்கள் திருப்பி கேட்டிருக்கிறோம் அதை அறிவிச்சிருக்காங்க தேதி அறிவிச்சுட்டாங்க அது வசூலிக்க போகிறாங்க இது பெரிய வியாபாரிகளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அதுமாதிரி திராசி முத்திரை பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அறுபது கடைகளுக்கு தான் முத்திரை வைக்க வேண்டியது இருந்தது அதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தினோம் உடனடியாக திரும்ப பெற்றுட்டாங்க அதே போன்று இன்றைக்கி பார்த்திங்கன்னா வணிகவரித்துறையில் டெஸ்ட் பச்சேஸ் ஒன்று தொடங்குகிறாங்க தமிழ்நாடு முழுக்க பெரிய எதிரொலிச்சது அதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னோம் நிறுத்துறாங்க பல்வேறு கோரிக்கைகள் மாண்மீக முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி கொண்டு தான் நிற்கிறாங்க இன்னும் இது கட்டாயமாக மின்சார கட்டணம் உயர்வு வீட்டு வரி உயர்வு என்பதை கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம் நீங்கள் தமிழகத்திலே ஒரு அமைப்பு போராடியது என்று சொன்னால் அது தமிழ்நாடு வணிகத்துடைய பேரமைப்பு தான் அதற்கு போராடி என்பதை நாங்கள் எங்களால் சொல்ல முடியும்

அப்போ ஆயிரம் முறை நீங்கள் திருத்தம் செய்த உடனே இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் அவர்கள் மூலமாக இங்கு வரி வசூலித்த பொழுது தெரியாமல் வசூலி வரி வசூலிச்சிருக்கலாம் அதுக்கு கட்டண உயர்வு என்பது வட்டி போடுற வட்டி போடுறாங்க அவதார தொகை போடுறாங்க அதெல்லாம் திரும்ப தரப்பட வேண்டும் நிதியமைச்சர் தெளிவாக சொன்னோம் இது மாதிரி நிலைப்பாடு இருக்குன்னு சொல்லும்போது ஏற ஒரு இருபத்தெண்டு நிமிடங்கள் அந்த அம்மா வந்து எங்களோடு இணக்கமாக பேசி ஒன்று ஒன்றா நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க மிக உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க நாங்கள் முதல்ல சொன்னது மிக அழுத்தம் எப்படின்னா வணிகரித்துறை அதிகாரிகளை பார்த்து வியாபாரிகள் பயப்படுறாங்க இந்த நிலையை மாற்றுங்க வியாபாரிகள் லைசன்ஸ் எடுத்தவன் தான் பாதிக்கப்படுறான் ஜிஎஸ்டி உள்ளே வராமல் பாதிக்கப்படுறதுங்கிற சூழல் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன உடன அடுத்த நாளே இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைகள் மூலமாக நாங்கள் பத்திரிகையை பார்த்தோம் பல்வேறு பத்திரிகை ஊடகத்திலையும் அந்த செய்தி வெளியிட்டாங்க அந்த அழுத்தம் கொடுத்தாங்க யாரையும் அச்சுறுத்தக்கூடாது தெளிவுபடுத்தினாங்க உண்மையில் நன்றி தெரிவிச்சுக்கிட்டோம் தொடர்ந்து இதுபோன்ற நிலைப்பாடுகளிலிருந்து மாற்றம் செய்வதற்கு அவர்களும் உறுதியாக இருக்கிறார்கள் நாங்களும் உறுதியாக கொண்டு போய்கிட்டுருக்கோம் தமிழகத்தில் தமிழகத்தில் வந்து குறிப்பிட்ட அதாவது பிளாஸ்டிக் பொருளாக இருக்கட்டும் தடை செய்யப்படுதுன்னு சொல்கிறாங்க இந்த நிலையில் வந்து அதை பறிமுதல் செய்யும்போது ஒரு துறை சம்பாதிக்கப்பட்டோம் சிறு குறு விவசாய சிறு குறு வியாபாரிகள் வந்து பாத்தியப்படுவதற்கு எப்படி இப்போ அரசு துறை அதிகாரிகள் அரசு கிட்ட பல்வேறு உளவு பிரிவு இருக்கு நீங்கள் உளவுத்துறை மூலமாக எதையும் எங்கிருந்து வருவதை கண்டுபிடிக்க முடியும் பிளாஸ்டிக் கேர்பேக் தடை செய்யப்பட்ட பொருளை நாங்கள் பயன்படுத்தக்கூடாங்கிறது தெளிவாக இருக்கிறோம் அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக மீன் மார்க்கெட்டு பூ மார்க்கெட்டு காய்கறி மார்க்கெட்லாம் இருக்கும் பெரிய பெரிய கடைகள்லாம் இப்போ இரு இருக்கிறதை தவிர்த்துட்டாங்க ஆனால் உள்ளே கொண்டு வருகின்ற பொழுது அதை தடை செய்வதற்கு அரசு கிட்ட அதிகாரம் இருக்குது பலம் இருக்குது அதை செய்யலாமல் தவிர கடைகடியாக சென்று ஆய்வு செய்து கடை மீது அவதாரம் விதிப்பது என்பது ஏற்க முடியாது இதை தான் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம் பான் மசாலா குட்கா கூட நாங்கள் விற்பனை செய்யக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருக்கிறோம் ஆனால் நீங்கள் நார்த் இந்தியன் இல்லாமல் எங்கேயும் வேலை செய்ய முடியல ஹோட்டலுக்கு போனால் நார்த் இந்தியன் இருக்காங்க வீட்டுக்கு போனால் நார்த் இந்தியன் இருக்காங்க கடைகளுக்கு போனால் நார்த் இந்தியன் இருக்காங்க அவங்க எல்லாமே வரும்போது என்ன செய்கிறாங்க சாப்பாட்டுக்கு கோதுமையாக அரிசி வாங்குறாங்களோ இல்லையோ பான் மசாலா வாங்கிட்டு வரான் பையில வச்சுருக்குறான் எங்கள் டீ கடையில் வேலை செய்கிற பையன் பையில ரெண்டு பாக்கெட் பான் மசாலா இருந்தால் அதை பிடிச்சாங்கன்னா கடைக்கு சீல் வைக்கிறாங்க இதே வேலையில் எட்டு மாதத்துக்கு முன்பு ஆறு மாதத்துக்கு முன்பு வழக்கு பதிவு செய்து அவங்க கோர்ட்டில் அவதாரம் கட்டுறான்

இல்லை நீங்கள் சொல்வது உண்மையான விஷயத்தை நாங்கள் எடுத்து தமிழ்நாடு வணிக சங்க பேரையை பிறகு ஈரோடு மாவட்டத்தில் ஆர்கே சண்முகவேல் தலைமையில் ஒரு மாபெரும் இளைஞர்கள் மாணவ மாணவிகள் வணிகர்கள் ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்கொண்டவர்கள் வச்சு ஒரு விழிப்புணர்ச்சி பேரணி ஒரு மாரத்தான் ஓட்டம் நடத்துகிறோம் மாண்மிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தொடங்கி வைத்தாங்க அதில் அதுக்கு பிறகு வியாபாரிகள் மத்தியில் பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு சென்னையிலும் அதுபோல் நிகழ்ச்சி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வியாபாரிகளையும் பொதுமக்களை இணைத்து நடத்தான்னு இருக்கிறோம் திட்டப்பணிகளும் செவ்வனே செய்துக்கிட்டு இருக்கோம் இப்போ எல்லாருமே ஊடக மூலமாக உடனடியாக எல்லா செய்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க முன்பு ஒரு காலத்தில் பத்திரிகை வந்தால் தான் செய்தி பார்க்க முடியும் இப்போ நினச்ச நேரத்தில் பார்க்கலாம் பொதுமக்களும் இந்த கல்லூரி மாணவர்களும் மாணவிகளும் மாணவர்களும் முழுமையாக ஒத்துழைப்பு தரணும் எப்பவுமே ஒரு அரசாங்கம் போடுற சட்டத்தை வியாபாரிகள் கடைபிடிக்கிறாங்க அது வெற்றி பெறணும்னா பொதுமக்கள் கையில் தான் இருக்குது நான் தெளிவாக சொல்கிறோம் பிளாஸ்டிக் அரிப்பதுக்குள்ளே கூட தூக்கிட்டு வாங்கு சொல்கிறோம் யார் தூக்கிட்டு வராங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா உணவு பொருட்களும் சப்ளை பண்ணுறாங்க பெரிய பெரிய ஃபாரின் கம்பெனி கார்பரேட்கள் தான் சப்ளை பண்ணுறான் அவங்க எதை வச்சு பயன்படுத்துகிறாங்க இன்றைக்கி ரிலையன்ஸ் தான் முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த பிளாஸ்டிக் குத்தவை வச்சுருக்காங்க ரிலையன்ஸ் அம்பானிக்கிட்ட தான் அந்த மொத்தமும் இருக்குது ஆகவே பிளாஸ்டிக் எப்படி தடை செய்யப்பட வேண்டும் என்பது அரசுக்கு தெரியும் கார்பரேட் கம்பெனிகளை அரசு அதிகாரிகள் சோதனைப்படுவதற்கு அச்சப்படுறாங்க சாமானிய ஆவார்களை சோதனைப்பட்டு பாதிக்க வைக்கிறாங்க இந்த நிலைப்பாடு இருக்கக்கூடாது என்பதிலே தமிழ்நாடு மனித பேரமைப்பு மிக உறுதியாக இருக்கிறது